நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு வானிலை அமைப்பு வங்கக்கடலில் தொடர்ந்து உயரழுத்தம் நீடிக்கிறது அரபிக்கடலில் கேரளா கர்நாடகா மகாராஷ்டிரா கோவா கரையோரமாக மெலிந்த காற்று சுழற்சி அதாவது காற்றை அரபிக்கடல் காற்றை வங்கக்கடல் குமரிமுனை நோக்கி அனுப்பி வைக்கும் சாதக அமைப்பாகவும் தென் மாவட்டங்கள் வழி சுழன்று உள்ளே நுழையும் அமைப்பை ஏற்படுத்தும் ஒரு மெலிந்த சுழற்சி கேரள கடலோரம் நீடித்து கொண்டு இரு காற்று இணைவை கேரளா கர்நாடகா மற்றும் அதாவது கடலோர கர்நாடகா கடலோர கேரளா ஒரு சில இடங்களிலே கே கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் வரைக்கும் மைசூரு மற்றும் மங்களூரு உள்ளிட்ட கர்நாடகாவின் கடலோரம் மற்றும் உள்பகுதி வரைக்கும் உள் கர்நாடகா வடக்கு கர்நாடகா வரைக்கும் மழைக்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது இது பரவலான மழையில்லை ஆங்காங்கே ஆங்காங்கே தமிழ்நாட்டில் தொடர்ந்து வெப்பம் உயரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடுமையான வெப்பம் உயர்ந்து சில இடங்களிலே வெயில் குறைவாக இருந்தாலும் புழுக்கம் அதிகமாக இருக்கும் வியர்வை அதிகமாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டபடி அதிகாலையில் கூட பொழுது விடியும் நேரத்தில் கூட கடுமையான ஒரு புழுக்க நிலைமை தொடர்கிறது மழையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே நேற்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு பகுதியாம் மலைப்பகுதி சுரளக்கோடு இரண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது கேரளாவிலே இடுக்கி அணைக்கட்டு பகுதியிலையும் மூணாறு பகுதியிலையும் மழை பொழிவு வயநாடு பகுதியில் ரெண்டு சென்டிமீட்டர் இடுக்கி ரெண்டு சென்டிமீட்டர் மேலும் திருவனந்தபுரம் விமான நிலையம் கொல்லம் போன்ற பகுதிகளிலெல்லாம் திருவனந்தபுரம் மற்றும் கொல்லம் அதாவது கண்ணூர் மாவட்டங்களிலும் ஒரு ஒரு சென்டிமீட்டர் அங்கங்கே மழை பொழிந்திருக்கிறது கர்நாடகாவிலையும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக மழை பொழிவு கர்நாடகாவில் பதிவாகி இருக்கிறது அதாவது உத்தர கர்நாடகா மாவட்டம் கும்முட்டா பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது மேலும் பார்த்தீங்கன்னா மேலும் உத்தர கர்நாடக மாவட்டத்திலேயே பத்து சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் பல இடங்களிலே தட்சிண கன்னட மாவட்டத்தில் கூட ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது உடுப்பி கடலோரம் உடுப்பி இதெல்லாம் ஐந்து ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது உடுப்பியில் ஐந்துலேருந்து ஆறு சென்டிமீட்டரும் வடக்கு க கன்னட மாவட்டம் தெற்கு கன்னட மாவட்டத்தில் பத்து பதிமூன்று சென்டிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது மேலும் பார்த்தீங்கன்னா உள் கர்நாடகாவிலையும் இரண்டு மூன்று சென்டிமீட்டர் ஆக கர்நாடகாவில் பெங்களூர் தவிர பிற இடங்களில் ஆங்காங்கே மழை பொழிவு தெற்கு கர்நாடகாவிலையும் ஏழு சென்டிமீட்டர் வரையும் பெய்திருக்கிறது அதாவது சிக்மங்களூர் ஏழு சென்டிமீட்டரு கோப்ராவில் மேலும் சிக்மங்களூர் மாவட்டத்தில் ஆறு ஏழு என்று பல இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது குடகு மாவட்டத்தில் கூட மூன்று நான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது குடகுல ஹசன் ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது மாண்டியாவில் கூட ரெண்டு சென்டிமீட்டரு கர்நாடகாவின் மைசூரை ஒட்டிய தமிழ்நாட்டின் எல்லையோரப் பகுதி வரைக்கும் கூட மழை எட்டும் என்று சொல்லியிருந்தோம் அது ஹசன் அங்கிருந்து மாண்டியா வரைக்கும் குடகு குடகு பகுதிகளிலேயும் மழை பொழிவு அப்படியே பார்த்திங்கன்னா சித்திரதுர்கா இதெல்லாம் மழை அதாவது கர்நாடகாவில் பரவலான மழை அதிகபட்சமாக பதிமூன்று சென்டிமீட்டர் மழை ஆனால் இது பெங்களூரில் குடிநீர் தட்டுப்பாட்டையோ வெப்பத்தையோ தணிக்கவில்லை அடுத்தபடியாக ராயல் சீமா அதிகமான வெயில் வாட்டி வசைத்த இந்த வ வசைத்த இந்த ராயல் சீமாவில் அதாவது நூற்றி பதினோரு டிகிரி வரையும் எட்டி அந்த ராயல் சீமாவில் நண்டியால் மாவட்டத்தில் ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது அடுத்தபடியாக தெலுங்கானாவில் நிசாமாபாத் எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது காமரெட்டி மற்றும் நிசாமாபாத்தில் எல்லாம் பரவலானவே மழை பொழிந்திருக்கிறது ஒட்டுமொத்த தெலுங்கானாவில் மேகம் சூழ்ந்த வானிலையும் புழுக்கமான வானிலையும் வியர்வியடன் கூடிய வானிலையும் தெலுங்கானாவிலையும் ஆந்திரப்பிரதேசம் தெலுங்கானாவில் கடலோரத்தில் அதாவது ஆந்திர பிரதேச கடலோரத்தில் கடுமையான அனல் காற்றும் உள்ளே போக போக வெப்பமும் புழுக்கமும் மாலை இரவு இடிமழை பொழிவிற்கு கர்நாடக எல்லையோர தெலுங்கானா கர்நாடக எல்லையோர ஆந்திரப்பிரதேசம் ஒட்டுமொத்த கர்நாடகாவில் மழை பொழிவு க தமிழ்நாடு எல்லையோர கர்நாடகா பட்டும் இல்லை அதில் பெங்களூர் இல்லை ஒசூர் ஒட்டி இல்லை ஆனால் மைசூர் மைசூருக்கு உள்ளே கொள்ளைகா அதாவது சாம்ராஜ் நகருக்கு சாம்ராஜ் நகர் இல்லை சாம்ராஜ் நகருக்கு வடக்கே வட மேற்கே மழை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வெயில் தான் அதிகமாக இருக்கும் இப்பொழுதைக்கு மழை வாய்ப்பு இல்லை மழைன்னு சொன்னால் அது கேரள எல்லையோரத்தில் மட்டுந்தான் அதுவும் மலைப்பகுதிகளில் மட்டும்தான் வாய்ப்பு தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர பகுதிகளில் இந்த அரபிக்கடல் காற்று வந்து குமரி முனை வழியாக மன்னார் வளைகுடா வழியாக பாக்கியல சிந்தி வழியாக டெல்டா மாவட்டங்களில் நுழைந்து உள்ளே போகிறது இதன் காரணமாக அதிகாலையில் இருக்கக்கூடிய வெப்பநிலை தரை வெப்பமும் வரக்கூடிய குளிர்ந்த காற்றும் மேகமூட்டத்தை மட்டும் உருவாக்க சாதகமாக இருக்கிறது அவ்வளவுதான் தவிர மழைக்கு வாய்ப்பில்லை அப்படியே வந்தாலும் இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் தூரலை கொடுக்கலாம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் தூறலை கொடுக்கலாம் டெல்டா மாவட்டங்கள்லையும் தென்கடலோர பகுதிகளிலையும் டெல்டாவின் கடலோர பகுதி கண்டிப்பாக தென்கடலோர பகுதிகளில் கருமேகம் சூழ்ந்து பொழுது விடியும் பொழுது கடுமையான ஒரு மேகமூட்டத்துடன் மழையை கொடுக்கும் போல ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தும் ஆனால் அதனால் மழை பொழிவுக்கு பெரிய அளவில் சாதகம் இருக்காது அப்படி இருந்தால் ஒரு தூரலை கொடுக்கலாம் ஓரிரு இடங்களை நினைக்கலாம் அதுவும் இந்த அதிகாலை நேரத்தோடைய நிறைவடைஞ்சிடும் பகல்ல மீண்டும் வெயில் தொடங்கிடும் புழுக்கம் அதிகரிச்சிடும் வியர்வை தொடங்கிரும் கடுமையான வெயில் மேலும் மூன்று நாட்களுக்கு அதாவது வெயில் மொத்தம் மே மாதம் மத்தியில் மத்திய பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் வெயில் அதிகமாக இருக்கும் அதற்கு பிறகு வெயிலுக்கு பிறகு மழை இருக்கிற காரணத்தினால வெயில் தெரியாது ஆனால் மே பதினைந்து வரைக்கும் இன்னும் ஒரு இருபத்தி ஐந்து நாட்களுக்கு கடுமையான வெயிலின் பிடியில் இருக்கும் அதுலேயும் உச்சபட்ச வெயில் என்பது இன்னொரு மூன்று நாட்களுக்கு நான்கு நாட்களுக்கு இருக்கும் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்குமாகுது இன்றைக்கு இருபத்தி ஒன்று இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு இந்த நூற்றி ஒன்பது வரைக்கும் வெப்பம் வெட்டும் திருச்சி நாமக்கல் சேலம் கரூர் மற்றும் ஈரோடு தர்மபுரி திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலையோட ஆங்காங்கே சமவெளி பகுதிகள் மேலும் கடலூர் மாவட்ட உள்பகுதி பெரம்பலூர் அப்படியே தெற்கே போனீங்கன்னா மதுரை வரைக்கும் திருநெல்வேலி வரைக்கும் கூட கடலோரம் நூறு டிகிரியை ஒட்டி மன்னார்குடியே நேற்றைக்கு நூற்று ரெண்டு டிகிரி அதே நேரத்தில் திருத்துறைப்பூண்டி தொண்ணூற்றி எட்டு வேதாரண்யம் தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி நாலு டிகிரி தான் ஃபாரினிக்கிட்ட ஆகவே கடலோரத்தை விட உள்ளே போக போக திடீர் திடீர் என்று கிடுகிடுவேன்னு வெப்பம் உயர்ந்து திரு தஞ்சாவூர் சென்றதுமே நூற்றி ஆறாயிடுது திருச்சி போய் நூற்றி ஏழு நூற்றி எட்டு அப்படியே போயிடுது கரூர்லாம் போய் நூற்றி ஒன்பது ஆகி விடுகிறது அந்தளவிற்கு வெப்பம் மாட்டி வதைத்து கொண்டு இருக்கிறது இது இன்னும் மூன்று நாட்களுக்கு தொடரும் இம்மாத இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு நூற்றி ஒன்பது என்பது நூற்றி நாலாக இருக்கும் நூற்றி ஐந்து நூற்றி நாலாக இருக்கும் கடலோரம் நூறு டிகிரி எட்டிருக்கூடியது நூறு டிகிரி ஒட்டியோ நூறு டிகிரிக்கு கீழோ இருக்கும் கடலோரம் கடல் ஓரத்தில் நூறு டிகிரி எட்டலை நூறு டிகிரி கீழே தான் இருக்குது மீனம்பாக்கம் மட்டும் சற்று நூறு டிகிரிக்கு மேல் போயிருக்க தவிர பாக்கி எங்கேயுமே நூறு டிகிரிக்கு மேலே போகல ஆனால் மெரினா கடற்கரையிலேருந்து மீனம்பாக்கம் சற்று தொலைவு என்பதனால கொஞ்சம் உயர்ந்திருக்கிறத தவிர ஆனால் அதே மெரினா கடற்கரையில் நூறு டிகிரிக்கு கீழே தான் வெப்பநிலை இருக்கிறது நுங்கம்பாக்கம்லாம் மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது தான் மிக அதிகமாக இருக்கிறது உயிரெடுத்த காற்று உள்ளே போகும்பொழுது பகல் நேரத்தில் வெப்பமடைந்த அனல் காற்றாகவும் இரவு நேரத்தில் குளிர் காற்றாகவும் செல்கிறது அதுவும் இரவு நேர குளிர் என்பது சற்று குறைந்து புழுக்கத்துடன் கூடிய வானிலை நிலவுகிறது சில இடங்களிலே உள்ளே கண்டிப்பா புழுக்கம்தான் கடலோரம் மட்டும்தான் குறைவு உள்ளே புழுக்கமும் வியர்வையும் வெயிலும் இருக்கிறது வரக்கூடிய மே மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் பெரிதா ஒரு மழையில்லை என்ன சார் நாலாம் தேதிக்கு வரைக்கும் எங்களுக்கு மழை கிடைக்குமா அப்படி கிடையாது நாலாம் தேதி கேரள எல்லையோரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மழை பொழிவு தொடங்கும் நாலாம் தேதி கேரள எல்லையோரம் அஞ்சாம் தேதி கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று உள்ளே ஆறாம் தேதி ஏழாம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக கூடி மே மாதம் மத்தியில் பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய வலுவான ஒரு சிஸ்டம் ஒரு காற்றழுத்த தாழும் மண்டலம் அல்லது ஒரு புயல் உருவாக வாய்ப்பிருக்கு மே மாதம் மத்தியில் அஞ்சாம் தேதியிலிருந்து பதினைஞ்சாம் தேதிக்குள்ள கண்டிப்பாக உருவாகும் பத்துலேருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ளே மே பத்து பதினைந்து பத்துலேருந்து பதினைந்துக்குள்ள நூறு சதவீதம் உறுதியான வாய்ப்பு அந்த பதினைந்தாம் தேதிக்குள் உருவாகக்கூடிய அந்த நிகழ்வு அந்தமான் கடற்பகுதியில் அந்தமானுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் உருவாகி அது வடக்கு ஆந்திரா ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும் சற்று நெருக்கமாக வந்து விலகி சென்றாலோ அல்லது நெருக்கமாக அதோட விட்டம் கூடுதலாக இருந்தாலோ தீவிரமடைவதற்கு முன் ஏற்படக்கூடிய அந்த தாழ்வு பகுதி காற்றின் அமைப்பை தமிழ்நாட்டிலே கொடுக் குவிக்கும் வண்ணம் அதாவது இரு காற்று இணைவை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும் வண்ணம் அமைந்தால் மே மாத பத்து தேதிக்கு மேலே தமிழ்நாட்டில் கொஞ்சம் நல்ல கனமழை பொழிவு தெரிகிறது ஆனால் அப்படி இருந்தால் ரெண்டு நாள் தான் தொடர்ச்சியாக ஒரு தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை காலம் மூலம் பொடியாது வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் மழை பொழிவு இருக்கும் ஆனால் அது தொட தொடாமல் அப்பால் சென்றால் வெயில் உயர்ந்து மாலை இரவு பொழிவு நெடிமழைப்பழிவு வங்கக்கடல வரைக்கும் கொண்டு வரும் ஆகவே மே மாத நான்காம் தேதிக்கு மேல் மேற்கு மாவட்டங்களில் உருவாகும் மழை படிப்படியாக பத்தாம் தேதியில கொஞ்சம் பரவலாகி பதினைந்தாம் தேதி வாக்கில் கொஞ்சம் கூடுதல் மாவட்டங்களில் மழைப்பொழிவு பரவலாக கொடுக்க வாய்ப்பு ஆனால் எந்த நாள் மழை பொழிந்தாலும் அது மாலை இரவு தான் இருக்கும் அந்த காற்றழுத்த மண்டலம் உருவாக்கி ஒடிசா நோக்கி பயணிக்கக்கூடிய நாளில் மட்டும் நெருக்கமாக போனால் மட்டும் கொஞ்சம் நல்ல மழைப்பிடிவு இருக்கும் இல்லைனா வெயிலுக்கு பின் வியர்வைக்கு பின் புடுக்கத்திற்கு பின் மாலை இரவு இடிமழைப்பிடிவு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் பொதுவாக மே மாதத்தில் இடி மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் ஏப்ரல் மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தென் மாவட்டங்கள்லேருந்து வழக்கமாக தொடங்கும் ஆனால் இந்த ஆண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் பரவலாக மே அஞ்சுக்கு மேலே பத்துக்கு மேலே தான் கடலோரமும் பத்துக்கு மேலே தான் கடலோரமும் மழைப்பொடிவு கிட்டும் கண்டிப்பாக இந்த ஆண்டு மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் அதிகம் அதாவது அதிகமான வெப்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கூடிய மாவட்டங்களில் ஒரு சிறப்பான மழைப்பொடிவு தெரிகிறது மே மாத இறுதியில் என்பதையும் அதாவது தென் மாவட்டங்களுக்கும் அதாவது முதலிடத்தை கேரளா கர்நாடகா மே மாத மழை மே இறுதி மழை மே அதாவது பிறகு பதினைந்து தேதிக்கு பிறகு மே பின்மழை மே பதினைந்து தேதிக்கு வரக்கூடிய மே பிற்பகுதி மழை கேரளா கர்நாடகாவில் சிறப்பாக இருக்கும் அடுத்த இடத்தை பிடிப்பது வந்து கேரளா கர்நாடகா எல்லையோரம் அடுத்த இடத்தை பிடிப்பது மேற்கு உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் அடுத்த இடத்தை தென் மாவட்டங்கள் அடுத்தது அனைத்து உள் மாவட்டங்கள் அடுத்தது டெல்டா மாவட்டங்கள் அடுத்தது வட மாவட்டங்களின் தெற்கு பகுதி அடுத்தது வடகோடி மாவட்டங்கள் என்று இருக்கும் ஆகவே முதலிடத்தை கேரள எல்லையோரம் கடைசி இடத்தை ஆந்திர எல்லையோர கடலோர பகுதி திருவள்ளூர் பிடிக்கும் எப்படி என்பது தான் இப்பொழுது அதே நேரத்தில் திருவள்ளூர் குறைவாக பிடிக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்க வேண்டாம் மே மாதத்தில் உருவாகக்கூடிய நிகழ்வு திருவள்ளூருக்கு நெருக்கமாக போனால் அந்த நேரத்தில் கூடுதல் மழைப்படிவு இருக்கிறது மே பதினைந்து தேதி வாக்கில் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் வானிலை எப்படி அமையும் மே மழை எப்படி மே இறுதி பொழிவு கண்டிப்பாக கேரளா கர்நாடக எல்லையோர மற்றும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்படிவை தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போல மே இறுதி பத்து நாள் கொடுக்கும் அந்த இறுதி பத்து நாளில் இறுதி நாள் மிகச்சிறப்பான மழை பொழிவு கேரளா கர்நாடகா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதிகளுக்கு ஒரு மழைப்படிவை கொடுக்கும் என்றாலும் அணைகளை நிரப்பு மழையாக இருக்காது ஒரு நல்ல மழைப்படிப்பு மே மாத இறுதியிலே கொடுக்கப் போகிறது தென்மேற்கு பொறுமழை முன்கூட்டியே தொடங்கிவிட்டதாக உங்களுக்கு அனுபவத்தை ஏற்படுத்தும் ஆனால் ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் அடுத்ததாக ஒரு நிகழ்வு உருவாகி தென்மேற்கு பொறுமழையை கேரளாவில் தொடக்கும் ஆக இதுதான் இப்பொழுதைய மே மாத அறிக்கை மே மாதத்தில் அறிக்கை மீண்டும் ஒரு ஒரு முறை சுருக்கமாக மே ஏப்ரல் மாதத்தில் பெரிதாக மழை இருக்காது ஏப்ரலில் கேரளா கர்நாடகா மட்டும் மழை ஆந்திரப்பிரதேச தெலுங்கானாவில் வாங்காங்க மழை தமிழ்நாட்டின் கேரளா எல்லையோரத்தில் ஒரு சில இடங்களில் இருக்கும் ஏப்ரல் இறுதியிலையும் ஓரிடங்களில் இருக்குமே தவிர பெருசாக மழை இருக்காது மே மாதம் மூன்றாம் தேதிக்கு மேல் படிப்படியாக கேரளா கர்நாடகா இல்ல தொடங்குவது மே பத்து தேதிக்கு மேல் கொஞ்சம் பரவலாகும் பதினைந்து தேதியில மேலும் பரவலாகும் மே இருது தேதியில் இருபது தேதியில் மேலும் பரவலாகும் மே இறுதி பத்து நாள் மிகச்சிறப்பான மழைப்படிவு மழைப்படிவும் அதுவும் இறுதி நாள் மே இறுதி நாட்கள் மிகச்சிறப்பான மழைப்படிவு இருக்கும் கடலோரம் குறைவாகவும் கடலோரம் குறைவுன்னா கேரளாவை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாட்டுக்கு குறைவு கேரள எல்லையோரத்துக்கு ஒப்பிடும் பொழுது வங்கக்கடலோரம் குறைவு வங்கக்கடலோரத்திலேயே திருவள்ளூர் குறைவு அதே நேரத்தில் வங்கக்கடல் மே பதினைந்து தேதி நிகழ்வு திருவள்ளூர் மாவட்டத்தை ஒட்டி வந்தால் திருவள்ளூருக்கு கூடுதல் அப்பால் சென்றால் சற்று குறைவாக இருக்கும் எல்லாம் எப்படி அமையும் எல்லாம் ஆய்வறிக்குள்ள இடைந்திருந்து மாறுதலிருந்து துல்லியமறிந்து திட்டவட்ட பணி செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி